மேஷம் ராசிபலன். வருத்தம் என்பது உங்களிடம் இருந்து வெளியேற வேண்டிய ஒன்று. உங்கள் அமைதியை குலைக்கும் ஒரு கடினமான உறவோடு நீங்கள் சமாதானமாக இருக்க வேண்டும். உங்கள் அறிவையும் திறமையையும் சிறப்பாக பயன்படுத்தும் வகையில் உங்கள் உள்ளுணர்வை தயாராக வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களது மன அழுத்தத்தை குறைக்க இன்று ஒரு வழியை தேட வேண்டும். நீங்கள் விரும்பும் ஒன்றைச் செய்யுங்கள், பயணங்களை மேற்கொள்ளுங்கள், நண்பர்களுடன் பேசுங்கள் அல்லது சோம்பேறித்தனத்தை விட்டு குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுங்கள். ரிஷபம் ராசிபலன். இன்று உங்களுக்கு நாள் முழுவதும் நீளமாகவே இருந்ததா? இடைவிடாது வேலை செய்வது உங்களை இப்படி உணரச் செய்துவிடும். படைப்புத் துறையில் இருப்பவர்களுக்கு இன்று கலைஞர்களை தடுப்பதைப் போல மந்தமாக உணரலாம். இந்த நேரத்தில் அது தேவையானது என்பதுடன் கொஞ்சம் உற்சாகமாக இருக்க உதவும். செய்யும் செயல்களை உற்சாகமாக செய்யுங்கள் அல்லது அது உங்கள் அதிர்ஷ்டத்தை பொறுத்து அமையும். அது உங்கள் வாழ்க்கையில் நிறைய மகிழ்ச்சியை உண்டாக்கலாம். மிதுனம் ராசிபலன். நீங்கள் தவறான வழியில் செல்வது போன்று தோன்றுகிறது. சரி, இது முற்றுப்புள்ளி போல் தெரிகிறது மற்றும் நீங்கள் இதிலிருந்து தப்பிக்க வழிகளை தேடுகிறீர்கள். ஆனால் சில முறைகள் எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வு இருக்கும். நீங்கள் சில காலமாக மிகவும் கடினமாக உழைப்பதற்காக இரவில் அதிக நேரம் கண்விழித்து வேலை செய்து சிறிய அளவு ஓய்வு மட்டுமே பெறுகிறீர்கள். இது உங்கள் ஆரோக்கியத்தை புறக்கணிக்க காரணமாக அமைந்து விட்டிருக்கலாம். நிதானமாக இருங்கள். உங்கள் வாழ்க்கையால் மன அழுத்தத்தை விலகிவிடுங்கள். கடகம் ராசிபலன். வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையானதை பற்றி நீங்கள் எப்போதாவது ஒரு யதார்த்தமான எதிர்பார்ப்பை பெற்றிருக்கிறீர்களா? அப்படி இல்லை என்றால் அது பற்றி இன்று சிந்திக்க வேண்டிய நேரம் இது. உங்களது பலத்தில் கவனம் செலுத்துங்கள். இன்று உங்கள் எதிர்பார்ப்புகளைப் பற்றி தெளிவாகச் சிந்தியுங்கள். உங்கள் உறவுகளில் நிறைய ஏற்ற இறக்கங்கள் உள்ளது. நீங்கள் சிறிய விஷயங்களை ஆழமாக தோண்டி பார்ப்பதை நிறுத்தி விட்டுவிட வேண்டும். இன்று உங்கள் வாழ்க்கை போட்டி நிறைந்ததாக உள்ளது. வாழ்க்கையில் போட்டிக்கும் உறவுக்கும் இடையிலான நுட்பமான வேறுபாட்டை புரிந்து கொள்ள நேரம் ஒதுக்குங்கள். சிம்மம் ராசிபலன். நீங்கள் எதையாவது இழக்கும் விளிம்பில் இருக்கும்போது வெறுமனே உங்கள் உணர்ச்சிகளை மறைப்பது உங்களுக்கு பயன் தராது. எனவே நீங்கள் அதற்குரிய பலனை அடைவதற்கு முன்பு உங்கள் உணர்ச்சிகளை ஒழுங்குபடுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். இன்று உறவுகளுடன் நேரம் செலவிடுவது மிகவும் முக்கியம். அறிவார்ந்த உரையாடல்கள் நிறைய விஷயங்களைப் பற்றிய உங்கள் அறிவை அதிகரிக்கும். கன்னி ராசிபலன். உங்களது கோபம் உங்களை தோற்கடித்து விடுகிறது. உங்கள் வாழ்நாள் முழுவதும் சில சிக்கலான நபர்களை சந்திக்கிறீர்கள். அவர்களின் ஒரு சில தந்திரங்கள் உங்களை ஒரு ஓரமாக ஒதுக்கிவிட்டது.
இந்த சூழலில் ஒரு பொறுப்பான தெரிவை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் பொறுமையை ஒருபோதும் இழக்காதீர்கள். மற்றவர்களை ஏமாற்றும் விஷயங்களை செய்ய வேண்டாம். நீங்கள் நிறைய விஷயங்களை செய்து முடிக்கவில்லை என்பதை பொருட்படுத்தாமல் விஷயங்களை சிறப்பாகச் செய்வதில் மட்டுமே உங்கள் நேரத்தையும் சக்தியையும் மையமாக கொள்ளுங்கள். துலாம் ராசிபலன். உங்கள் மனதை ஆக்கப்பூர்வமான விஷயங்களில் ஈடுபடுத்துங்கள். உங்கள் எண்ணங்களுக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான திருப்பத்தை கொண்டு வரும். ஒரு புதிய பொழுது போக்கை செய்யத் தொடங்குங்கள். ஒரு தொழில் மாற்றம் தொட்டுவிடும் தூரத்திலேயே உள்ளது. இத்தகைய மாற்றங்கள் குறித்து நம்பிக்கையுடன் இருங்கள். மாற்றம் சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் உங்களுக்கு உதவும். உங்கள் நாளை நேர்மறை ஆற்றலுடன் தொடங்க வேண்டும். நீங்கள் ஒரு தடுமாற்றத்தில் இருக்கிறீர்கள். இயற்கையின் மாற்றத்தால் நீங்கள் நிச்சயமாக பயனடையலாம். ஒரு விடுமுறை இப்போது உங்களுக்கு ஒரு நல்ல உற்சாகத்தை கொடுக்கும். விருச்சிகம் ராசிபலன். ஒரே மாதிரி செய்ய வேண்டிய விஷயங்களை மாற்ற வேண்டியதன் அவசியத்தை நீங்கள் உணர்ந்தால் நீங்கள் இன்று ஒரு துணிச்சலான முடிவை எடுத்துள்ளீர்கள். இது உங்களுக்கான விமர்சனத்தை வெளியே கொண்டு வரலாம். எது நடந்தாலும் அந்த முடிவை எதிர்கொள்ள முடிவு செய்துள்ளீர்கள். உங்கள் கனவை அடையும் வரை தொடர்ந்து முயற்சி செய்ய பயப்பட வேண்டாம். என்று உங்களை எரிச்சலூட்டி கோபப்படுத்தும் விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்கள். உங்கள் மனநிலையை சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் மனதை சரியாக கையாளவிட்டால் அது உங்களது நெருங்கிய உறவை கூட முறித்து விடக்கூடும். தனுசு ராசிபலன். நீங்கள் விரும்பும் ஒருவர் உங்கள் நம்பிக்கையை உடைத்துவிட்டார். இதை நீங்கள் உணர்கிறீர்கள். நீங்கள் அவரை பற்றி மிகச் சிறந்தவர் என்ற கருத்தை கொண்டிருந்த போதிலும் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. நீங்கள் மீண்டும் ஒருமுறை ஏமாற்றப்பட வேண்டுமா என்று சிந்தியுங்கள். சில உறவுகள் உங்களுடன் ஆழமாக இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பாராத ஒருவரிடம் இருந்து பாசம் மற்றும் கவனிப்பு உங்களை வந்தடையும். அதை ஏற்றுக்கொண்டு அது கொடுக்கும் மகிழ்ச்சிக்கு நன்றியுடன் இருங்கள். மகரம் ராசிபலன். இந்த நேரத்தில் நீங்கள் மந்தமாக உணர்கிறீர்களா? நீங்கள் இரவு முழுவதும் செலவழித்து அந்த எண்ணங்களால் துயரப்பட்டிருப்பது தெரிகிறது. காதல் என்பது எங்கும் உள்ளது. ஆனால் அதற்காக நீங்கள் அவசரப்பட வேண்டாம். நீங்கள் கோபமானவர் என்று உங்கள் கூட்டாளியை உணர வைக்காதீர்கள். உங்கள் அன்புக்குரியவர்கள் மற்றும் நண்பர்களுடன் சகஜமாக பழகுங்கள். சில தாமதமான வாழ்த்துக்கள் அந்த விலைமதிப்பற்ற கவனம் தேவைப்படும் எவருக்கும் மகிழ்ச்சியையும் ஆச்சரியத்தையும் உண்டாக்கும். விட்டுக் கொடுப்பது அவர்களை மகிழ்விக்கும். கும்பம் ராசிபலன். சமீப காலமாக நீங்கள் மனச்சோர்வடைந்து உள்ளீர்கள். நீங்கள் முன்பு போல் சுறுசுறுப்பாக இல்லை என உணர்கிறீர்கள்.
உங்களை பழையபடி மாற்றிக்கொள்ள சிறிது நேரம் தேவைப்படும். அது குறித்து நீங்கள் இன்று முடிவு செய்ய வேண்டும். முக்கிய விஷயங்களில் அவசரப்பட வேண்டாம். மெதுவாக ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு செயல்படுத்துங்கள். பல விஷயங்கள் உங்களை பாதிக்கும். உங்கள் மன அழுத்தத்திலிருந்து விடுபட வேண்டும். உங்களை மீண்டும் பழைய பாதைக்கு கொண்டு வர உங்கள் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் உதவியை பெறுங்கள். மீனம் ராசிபலன். புதிய எண்ணங்கள் உங்கள் வாழ்க்கை பாதையில் வந்து செல்லும். புதிய நண்பர்களை உருவாக்க உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடன் நீண்ட நாட்களாக தொடர்பில்லாத அன்புக்குரியவர்களை தொடர்பு கொண்டு பேசுங்கள். கடந்த காலத்தை பற்றி சிந்திக்கவும். உங்களுக்கு ஏற்பட்ட நன்மைகளை எண்ணி பார்க்க நேரம் ஒதுக்குங்கள். உங்களை சிக்கலில் ஆழ்த்த விரும்பும் நபர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். சிலருங்களுக்கு பொய்யான நம்பிக்கையை அளிப்பார்கள். அதைக் கண்டு பயப்படாதீர்கள். உங்களுக்கு தேவையானதை மட்டுமே தேர்வு செய்து அதற்கு ஏற்ப உங்கள் செயல்களைச் செய்யத் தொடங்குங்கள்.